அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹும். அன்னை ஹஸ்ரத் ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்ச்சியான பகுதி. ஆண்டவனை பற்றியும் ஆன்மீக விஷயங்களை பற்றியும் தங்களுக்கு ஏற்படும் ஐயங்களை கேட்டு தெளிவு பெறுவதற்காக ஆன்றோர்களும் சான்றோர்களும் அன்னை அவர்களின் இல்லத்திற்கு வந்த வண்ணம் இருந்தனர். ஒரு நாள் ரப்பாக் என்பவர் அவர்களை அணுகி, அல் அப்ராத் என்பவர் என்னிடம் வந்து, இறைவனை சந்திப்பதை பற்றி பேராவலுடன் உள்ளீரே, உமக்கு இரவும் பகலும் ஓடாது நீளமாக தோன்றுகின்றனவா என்று வினாவினார். அதற்கு நீர் என்ன பதில் கூறினீர் என அம்மை கேட்க, நான் ஒன்றும் பதில் கூறவில்லை. ஆம் என்றால் பொய்யாகிவிடும், இல்லை என்று கூறினால் அது என் ஆன்மாவை தாழ்மைப்படுத்தியதாகிவிடும் என்று அதுக்கு ரஃபாக் பதில் கூறினார். அது கேட்ட அன்னை ராபியா அவர்கள், அதற்கு என் பதில் ஆம் என்பதுதான் ஆகும் என்று திடமாக மறுமொழி கூறினார்கள். ஒரு இரவு சுஃபயான் அத் தௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை காண சென்ற பொழுது அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுது முடிந்ததும் அவர்கள் தம் பக்கம் திரும்புவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த சுஃபயான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிதும் ஏமாற்றம் ஏற்பட்டது. காரணம், அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வைகறை வரை தொழுது கொண்டிருந்தார்கள். பின்னர் இரவு முழுவதும் தாம் நின்று தொழுவதற்கு பேரருள் புரிந்தானே அந்த இறைவனுக்கு தாம் எவ்வாறு கைமாறு செய்வது என்று கூறி அவர்கள் அன்று முழுவதும் நோன்பு நோற்றார்கள். அப்பொழுது அவர்கள், இறைவனே, நீ எனக்கு இவ்வுலகில் என்னென்ன நன்மைகள் வழங்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அவை அனைத்தையும் உன் எதிரிகளுக்கு வழங்கு. அவ்வுலகில் எனக்கு என்னென்ன நன்மைகள் வழங்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அவை அனைத்தையும் உன் நண்பர்களுக்கு வழங்கிவிடு. எனக்கோ நீ மட்டும் போதுமானவன் என்று அவர்கள் இறையஞ்சி கொண்டிருந்தார்கள். மேலும் அவர்கள், இறைவனே, இவ்வுலகில் என்னுடைய கவலை, விருப்பம் ஆகியவை அனைத்தையும் இவ்வுலக பொருட்கள் அனைத்தையும் விட உன்னை அதிகமாக மதிக்க வேண்டும் என்பதும், அவ்வுலகில் உள்ள எல்லா பொருட்களுக்கும் மேலான உன்னை தனித்து சந்திக்க வேண்டும் என்பதே ஆகும். என் விருப்பத்தை நான் எடுத்துரைத்து விட்டேன். இனிமேல் உன் விருப்பம் ஏதோ அதை செய். இறைவனே, என்னுடைய உள்ளத்தில் நான் பேணி பாதுகாக்கும் எண்ணம் உன்னை பற்றிய நினைவே ஆகும். என் நாவிற்கு இனிமை வழங்கும் சொற்கள் உன் புகழ் மொழிகளே ஆகும். நான் விரும்பும் நேரம் உன்னோடு தனித்திருக்கும் நேரமே ஆகும். மேலும் அவர்கள், இறைவனே, உலகில் உன்னை நினையாத ஒரு கணமும் என்னால் உயிர் வாழ இயலாது என்றால் அவ்வுலகில் உன்னுடைய திருக்காட்சியை காணப்பெறாது எவ்வாறு என்னால் பொறுமையுடன் இருக்க இயலும்? நானோ உன்னுடைய நாட்டில் ஒரு அந்நியன், உன்னை வணங்குபவரில் தனித்தவன். இறைவனே, என்னை வெற்றி வீரரின் கைவாளாக ஆக்காதே. அதுக்கு பதிலாக குருடர்களுக்கு வழிகாட்டும் கைக்கோலாக என்னை ஆக்கிவிடுவாயாக. வீரர்கள் தங்களின் அதிகார முத்திரை கொலை செய்யும் பெருமரமாக என்னை ஆக்காதே. அதுக்கு பதிலாக ஏழை வழிபோக்கர்களுக்கு வழியில் நிழல் வழங்கும் சாதாரண மரமாக என்னை ஆக்குவாயாக ரஹ்மானே என்று அவர்கள் இறையஞ்சினார்கள். மேலும் அம்மை அவர்கள், இறைவனே, நான் நரக நெருப்பிற்கு அஞ்சி உன்னை வணங்குவேனாயின் என்னை என்றென்றும் நரக நெருப்பிலே இருக்க செய்வாயாக.
நான் சுவன இன்பங்களை விரும்பி உன்னை வணங்குவேனாயின் சுவனத்தின் வாய்களை நீ எனக்கு என்றென்று மூடி வைப்பாயாக. ஆனால் நான் உன்னை உனக்காக வேண்டி வணங்கினேன், உன்னுடைய அழகு திருக்காட்சியை எனக்கு காட்டுவதற்கு மறந்துவிடாத ரஹ்மானே என்று அவர்கள் இறையஞ்சினார்கள். அவர்கள் இறைவனை இறைவனுக்காக வேண்டி வணங்கி நின்றார்கள். வேறு எக்காரணத்தை முன்னிட்டும் வணங்கவில்லை. எனவே தான் ஒரு தடவை அவர்கள் நோய்வாய்ப்பட்ட பொழுது அதற்கான காரணம் யாது என்று ஒருவர் அவர்களிடம் வினாவிய பொழுது, நான் வைகரையில் தொழுகையின் போது சுவன இன்பத்தை விரும்பினேன், அது கண்டு என் நண்பன் என் மீது சினமுற்று இந்நோயை எனக்கு அனுப்பி வைத்துள்ளான் என்று அவர்கள் பதில் கூறினார்கள். ஒரு தடவை அவர்கள் இறைவனை நோக்கி, இறைவனை, எம்பெருமானே, நான் இவ்வுலகையும் இவ்வுலகில் உள்ள பொருட்களையும் விட்டு வெருண்டோடினேன். என்னுடைய குறிக்கோள் எல்லாம் உன்னுடன் ஒன்றுபட்டு விட வேண்டும் என்பதை அன்றி வேறு இல்லை என்று அவர்கள் இறையஞ்சினார்கள். மேலும் அன்னை அவர்கள் இறைவனை நோக்கி, இறைவனே, நீ அனைத்து ரகசியங்களையும் நன்கு அறிவாய். என்னுடைய விரோதிகளின் உலக ஆசையும் நீ நிறைவேற்றுகின்றாய். என்னுடைய நண்பர்களுக்கு நிரந்தரமான மறுமை பெருவாழ்வையும் வழங்கினாய். என் பற்றிய வரையில் நான் அவ்விரண்டையும் விரும்பவில்லை. நான் இம்மையின் இன்ப சுகங்களையோ மறுமையின் பேரின்ப வாழ்வையோ விரும்பவில்லை. நான் உன் அருகில் இருப்பதோடு அவற்றை ஒப்பு நோக்கின் அவை அணுவத்தனையும் ஆகும். எனவே நான் உன்னையே விரும்புகின்றேன். எனக்கு நீதான் வேண்டும். நான் இம்மையோ மறுமையோ கடைக்கண்ணால் பார்த்தால் கூட உன்னை தவிர வேறு ஒன்றையும் நான் அவற்றால் கூட நான் ஒரு நிராகரிப்பேனே அன்றி வேறில்லை. மற்றொரு தடவை அன்னை அவர்கள் இறையஞ்சும் போது, இறைவனை, உன்னை இத்தனை அளவுக்கு அதிகமாக காதலிக்கும் என் இதயத்தை நெருப்பில் சுட்டெடுத்து விடுவாயாக என்று கேட்டார்கள். அதற்கு ஒரு அசரீரி கேட்டது, நாம் அவ்விதமாக செய்ய மாட்டோம், எம்மை இழிவாக கருதாதே ராபியா என்று முழங்கியதை அவர்கள் செவியுற்றார்கள். ஒரு நாள் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை காண சென்ற ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்னை ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி, தாங்கள் படித்ததோ கேட்டதோ அறியாது உள்ளுணர்வால் அறிந்த செய்தி ஏதேனும் ஒன்றை கூறுவீராக என்று கூறினார்கள். அதுக்கு அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நான் நூற்ற சில நூற்கண்டினை ஒருவரிடம் விற்றேன். அவன் அவற்றை பெற்றுக்கொண்டு என்னிடம் 2 திரகங்களை கொடுத்தான். அவற்றை ஒரே கையில் வாங்கினால் அவை சோடியாகிவிடும். அவ்விதம் வாங்குவது இறைவனுக்கு இணை வைப்பது போன்று ஆகிவிடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக ஒரு திருகத்தை வலக்கரத்திலும் மறு திருகத்தை என் இடக்கரத்திலும் தருமாறு அவனிடம் கூறினேன். அவனும் அவ்விதமே தந்தான். அது எனக்கு இதுவரையிலும் மனதிற்குள் பீதியை அளித்து கொண்டுள்ளது என்று அவர்கள் கூறினார்கள். அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அற்புதம் நிகழ்வதை அற்பமாக கருதினார்கள். ஒரு நாள் மக்கள் அவர்களை அணுகி, மனிதன் நீர்மேல் நடப்பதும் விண்மீது பறப்பதும் இறை அன்பை எய்துவிட்டதன் அடையாளம் அல்லவா என்று வினாவிய பொழுது, அல்ல அல்ல, அவை அற்பமான மீனும் ஈயும் செய்யக்கூடியவைதானாகும். ஆனால் உண்மையான ஆன்மீக உச்சம் இவ்விரண்டுக்கும் அப்பாற்பட்டதாகும் என்று விடையளித்தார்கள்.
அன்னை அவர்கள் பிறர் தம்மை காண வருவது தம்முடைய இறைவணக்கத்தில் குறுக்கிடுவதேயாகும் என்று அவர்கள் கருதினார்கள். ஓரிரவு சுஃபயான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை காண்பதற்காக அவர்களின் இல்லம் வந்தார்கள். இரவு முழுவதும் அவர்கள் பற்பல இறைஞான இரகசியங்களை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார்கள். வைகறைக்கு பாங்கு சொன்ன பொழுது பள்ளி செல்ல எழுந்த சுஃபயான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இன்றிரவு நல்ல விதமாக கழிந்தது என்று அன்னை ராபியா அவர்களை நோக்கி கூறினார்கள். அப்பொழுது அன்னை அவர்கள், இல்லை இல்லை, தாங்களோ எனக்கு விருப்பமான செய்திகளை கூற முயன்று கொண்டிருந்தீர்கள், நானும் தங்களுக்கு விருப்பமான செய்திகளை கூற முயன்று கொண்டிருந்தேன். இறை தியானத்தில் ஈடுபடாத நாம் இருவரும் இவ்விதம் நேரத்தை கழித்தோம். அதற்கு மாறாக நான் மட்டும் தனித்து இறை தியானத்தில் ஈடுபட்டிருந்தால் எவ்வளவு நன்மையாக இருந்திருக்கும் என்று அவர்கள் கூறினார்கள். ஒரு நாள் சுல்ஃபாஹ் அவர்களை நோக்கி, அத்தே, தாங்கள் ஏன் மக்கள் தங்களை சந்திக்க அனுமதிப்பதில்லை என்று வினாவிய பொழுது, நான் இறந்ததும் மக்கள் நான் செய்யாததையும் சொல்லாததையும் நான் சொன்னதாகவும் செய்ததாகவும் கூறுவார்களே என்று நான் அஞ்சுகின்றேன். என்னுடைய தொழுகை விரிப்பின் கீழிருந்து எனக்கு பணம் அற்புதமாக கிடைக்கிறது என்று மக்கள் இப்போதே பேசிக்கொண்டே இருக்கின்றதாக நான் கேள்விப்படுகின்றேன். நான் இறந்த பின் என்னென்ன என்னை பற்றி பேசுவார்களோ அதை நான் அறிய மாட்டேன் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கு சுல்ஃபா, ஆம், தங்களின் இல்லத்தில் அற்புதமாக உணவும் தண்ணீரும் கிடைக்கின்றனவென்று மக்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், அது என் காதிலும் விழுந்தது என்று கூறிய பொழுது, என் சகோதரின் மகளே, என் இல்லத்தில் அவை தாமாக கிடைக்கப் பெறின் அவற்றை நான் தீண்டியும் பார்த்திருக்க மாட்டேன். உண்மையில் நான் எனக்கு தேவையான பொருட்களை விலை கொடுத்து வாங்கியே பயன்படுத்துகின்றேன் என்று அவர்கள் பதில் கூறினார்கள். அன்னை ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தம்மை மக்கள் ஒரு வலி இறைநேச செல்வி என்று எண்ணிக்கொள்வதை அவர்கள் விரும்பவே இல்லை. அதில் தாங்கள் திருப்தியுற்றுவிடின் தங்களின் இறை தொண்டு பாழாகி விடுமோ என்று அவர்கள் அஞ்சினார்கள். தங்களை மக்கள் வலி இறைநேச செல்வி என்று ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் ஏதேனும் அற்புதங்கள் தாங்கள் நிகழ்த்தியுள்ளீர்களா என்று ஒருவர் அவர்களிடம் வினாவிய பொழுது, ஏதேனும் அற்புதம் தானாகவே நிகழ்ந்திருப்பினும் அதனால் எனக்கு பெரும் புகழும் பெருமதிப்பும் ஏற்பட வழிகோலுமாகிவிடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன் என்று அவர்கள் பதில் கூறினார்கள். இவ்வாறு அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உறுதியான ஈமானும் உலக வாழ்வை பற்றி பயமும் மறுமை வாழ்வில் தன்னுடைய இறைவனை தனித்தே சந்திக்க வேண்டும் என்ற முழு ஈமானுடனும் அவர்கள் அமல்கள் செய்து வந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அன்னை ஹஸ்ரத் ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறிலிருந்து அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதிலிருந்து நம் வாழ்க்கைக்கு தேவையான பாடமும் படிப்பினை பெற்று இன்ஷா அல்லாஹ் நேர்வழிப்படுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.